நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடித்தோன்றும் தோரணவாயில் காப்பானே, ற்றாதே அம்மா நீ நேய நிலைக்கதவம் நீக்கேலோர் எம்பாவாய். உயர்ந்த பாசுரம் இது. இந்த பாசுரத்தில் Andal அத்தனை தோழிமார்களையும் அழைத்து கொண்டு 6 7 8 9 10 11 12 13 14 15 10 வகைகளான பாகவதோத்தமர்களை நாம் ஆரம்பிக்கும் போது கையை தட்டுவோம். வீரியாயஸ்திராய பட்டு சொல்லிட்டு சண்டாதி துவாரபாலேபியோ நமஹா, அங்க இருக்கக்கூடிய துவாரபாலகர்களுக்கு நமஸ்காரம் சொல்லிட்டு சண்டாதி துவாரபாலேபியோனா நிறைய ஜெயன் விஜயன் குமுதன் குமுதாக்ஷன் இத்தனை பேரும் இருப்பா, அத்தனை பேருக்கும் நமஸ்காரம் சொல்லிட்டு அப்புறம் தான் கூர்மாதீன் திவ்யலோகம் ததுமணிமயம் மண்டபம் தத்ரசேஷம் தஸ்மின் தர்மாதி பீட்டம் ததுபரிகமலம் சாமரம் கிராகிணீச்ச என்கின்ற ஸ்லோகத்தை சொல்லி நாம் ஞாசதசகத்தை சொல்லி சரணாகதி செய்து பகவானை எழுப்புகின்றோம். அவ காவலாளியை பார்த்து தானே சொல்றோம், வீரியாயஸ்திராயப்பட்டு சண்டாதி துவாரபாலேபியோ நமஹா, நீங்கள் வழி கொடுத்தால்தான் என்னால பெருமாளை சேவிக்க முடியும். ஏன் இவ்வளவு ஜாகிரதையா இருக்கா Andal னா, சிறு வயதில் பாகவதத்தை கேட்டு வளர்ந்தவள் இவள். கேள்விப்பட்டிருக்கா. ஜெய விஜயாள் துவாரத்துல இருக்கும்போது சனத்குமாராள் வந்தா, எங்களுக்கு அனுமதி உண்டு, நாங்க உள்ள போய் சேவிக்கிறோன்னா அவா நிறுத்தினா, இவர்களுக்கு அனுமதி பெறக்கூடிய அந்த பொறுமை இல்லையா, அவர்களுக்கு கர்வம் இருந்துதான் தெரியல, ரொம்ப சண்டை வந்து இவர்கள் அவர்களுக்கு சாபம் கொடுக்க, அவர்களும் வருத்தப்பட, அவர்களும் ஹிரண்யாக்ஷ ஹிரண்யகசிபு ராவண கும்பகர்ண சிசுபால தந்தவக்ரர்களாக பிறந்து என்ன அவதிப்பட்டார்கள் எல்லாம் கேள்விப்பட்டுட்டு Andal நடுங்கி போயிட்டா. நம்ம ஏதோ மோட்சம் பெற வேண்டும் பறையை பெற வேண்டும்னு போய் இங்கே அது சாபத்தை வாங்கிட்டு வந்துட்டா என்ன பண்றது, அதனால இவாளுக்கு நமஸ்காரம் சொல்லலாம் என்று நாயகனாய் நின்ற நந்தகோபன் மாமனாரை கொண்டாடுறா. நாயகனாய் நின்ற நந்தகோபன் ஒன்னாவது பாசுரத்திலேயே ஞாபகம் இருக்கா? கூர்வேல் கொழுந்தொழிலன் நந்தகோபன். அங்க வீரத்தை சொன்னா, இங்க தலைமை பீடத்தை சொல்றா. நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில், அவர் வசிக்கக்கூடிய இல்லத்தின் காப்பானே, அங்க இருக்கக்கூடிய துவாரபாலகர்களே காப்பானே, கொடி தோன்றும் தோரணவாயில் காப்பானே, துவஜபட்டத்தை தாங்கி இருக்கக்கூடியவர்களே. துவஜம்ங்கிறது கோவிலுக்கு மட்டும் இருக்கணுங்கிறது இல்ல, வீட்டு வாசல்லே வச்சிருப்பா. இந்த இந்த ஒரு ஒரு முத்திரையை போட்டிருந்தா இது இன்னாருடைய வீடு. அதனால கொடித்தோன்றும் தோரணவாயில் காப்பானே, அடுத்த நிலையில இருக்கக்கூடிய காவலாளிகளே, தோரணவாயில் காப்பானே. மணிக்கதவம் தாழ்த்திரவாய், மணிகள் பொருந்திய இந்த கதவை திறக்க மாட்டீர்களா? அதனால மணிக்கதவம் தாழ்த்திரவாய். ஆயர் சிறுமியரோ உமக்கு, வந்திருக்கிறவா யாருன்னு நினைக்கிறேன், சின்ன குழந்தைகள்னா நாங்கள்லாம். ஆயர் சிறுமியரோ உமக்கு அரை பறை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான். உங்க வீட்டுக்குள்ள நீங்க காவலா வச்சிருக்கீங்களே ஒரு கிச்சு பயல, அவன் என்ன பண்ணான், நேற்று எங்களோட வந்து கலக்கும் போது இதை பாருங்க நாளைக்கு வந்தேன்னா உங்களுக்கு பறைவாத்தியம் கொடுக்குறேன்னு சொன்னான்.
அவன் ஏதோ சொல்லியிருக்காங்கிறதுக்காக வந்திருக்கேன். ராமாவதாரத்தில் ராமோ த்விர்நாபிபாஷதே, ரெண்டாவது வார்த்தையே கிடையாது. சொன்னால் சத்தியம்தான், சத்தியம் சத்தியம் புனஃ சத்தியம் இன்னும் சொன்னாலே சத்தியம். நேத்து சொன்னார் வந்தா கொடுப்போன்னு. நாங்களோ பறையை விரும்பக்கூடியவர்கள். இப்போது வாத்திய கோஷம் வேணும், பிற்காலத்தில் மோட்சம் வேண்டும். அரைபறை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய்னேன்தான் தூயோமாய் வந்தோம். தூய்மையோட வந்திருக்கோம். காலங்கார்த்தால எழுந்து குளிச்சுட்டு சுத்தமாக வந்திருக்கின்றோம். சுத்தம் என்று சொன்னால் இது தேக சுத்தியா? தேக சுத்தி ரொம்ப முக்கியம், குளிக்கணும். அடுத்தது நாங்கள் பெருமாளுடைய நாமாவை சொன்னபடியால் உள்ள இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் போயிருக்கு. நாராயணியத்துல பட்டத்திரியில் எடுப்பார். இந்த 90வது தசகமான பிறகு ஒவ்வொரு நாம சங்கீர்த்தனமும் செய்வதற்கு காரணம் என்னன்னு கேட்டுட்டு உள்ள இருக்கக்கூடிய கண்ணாடியாம் மனக்கண்ணாடியாம் அதை பகவன் நாமா என்கின்ற துணியை வச்சுட்டே இருந்தால்தான் தொடச்சுட்டே இருக்க முடியும். அதனால இந்த இடத்துல சொன்னார், அப்பேற்பட்ட தூயோமாய் வந்தோம் துயில் எழப் பாடுவான். எதுக்காக வந்திருக்கோம்? அவனை எழுப்பி அவனை பாட வேண்டும் என்பதற்காக வந்திருக்கின்றோம். ஆனால் துயிலெழப் பாடுவான் வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா. நீ எங்கேயாவது வாயை திறந்து அதெல்லாம் முடியாது, கதவெல்லாம் திறக்க முடியாதுங்கிற அந்த அவச்சொல்லையெல்லாம் சொல்லிவிடாதே, எங்களால தாழ முடியாது. முன்னாடியே சொன்ன மாதிரி ஆயர் சிறுமியர், உங்க அளவுக்கு நாங்க இப்போ வந்து பேச முடியுமா? நீங்க எந்த உயரத்துல நிக்கிறேள், எப்படி வேலை பிடிச்சுன்னு நிக்கிறேள், எந்த பலத்தோட நிக்கிறேள். நாங்கள சின்ன குழந்தைகள்னா பாவாடை கட்டின்னு வந்திருக்கோம், கொண்ட தரிச்சுன்னு வந்திருக்கோம். உங்காத்து குழந்தைகளா பார்த்து எங்களுக்கு கதவை திறந்து விட மாட்டியோ, கண்ணனை அனுபவிக்கணும்னு வந்திருக்கோம். அதனால ஒரு வார்த்தை வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா, நீ நேய நிலைக்கதவம் நீக்கு. உரிமையோடு நாங்க கேட்கிறோம், அதே முறைப்படி கேட்கின்றோம். நீயும் அன்போடு நேய நிலைக்கதவம் நீக்கு. இந்த கதவை திறந்து விட்டால் நாங்களும் கண்ணனிடத்தில் ஈடுபடலாமே, ஆதலால் இந்த கதவை திறந்து எங்களுக்கு அனுகிரகிக்க மாட்டியா என்று பிரார்த்திக்கக்கூடிய 16ஆம் பாசுரம், அனுமதி பெறக்கூடிய பாசுரம் இது.